உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கிடும் சட்ட முன்வடிவு பேரவையில் இன்று அறிமுகம் செய்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநில உரிமைகளை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு அறிவித்த உயர்மட்ட குழு வெளிப்படைத் தன்மையுடன் செயல்படும். மாநில சுயாட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் அரசியலமைப்பு சட்ட விதிகள் ஆராயப்படும் என நீதியரசர் குரியன் ஜோசப் உறுதி. பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து கர்நாடகாவில் லாரிகள் வேலை நிறுத்தம். அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் தடைபட வாய்ப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் கூட்டம். தமிழ்நாட்டில் உயர்கல்வியை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் குறித்து முக்கிய ஆலோசனை. வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எழுபதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் தலைமை நீதிபதி தலைமையில் இன்று பிற்பகல் விசாரணை. தாம்பரம், நாகர்கோவில் உட்பட ஆறு சிறப்பு ரயில்களின் சேவை ஜூன் மாதம் வரை நீட்டிப்பு. தெற்கு ரயில்வே அறிவிப்பு. மூன்று மாதங்களுக்கு மேலாக பயன்படுத்தாத வங்கிக் கணக்குகள் வாயிலாக பண மோசடி நடைபெறுவதாக புகார். வங்கிகளுக்கு சைபர் குற்றப்பிரிவு எச்சரிக்கை. சஹாரா குழுமத்தின் ஆயிரத்து நானூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் பறிமுதல். பணமோசடி வழக்கில் நடவடிக்கை. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்பை விட அதிகம் பெய்யும். நூற்றி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சிங்கப்பூர் தேர்தலுக்காக நாடாளுமன்றம் கலைப்பு. மே மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. சீனாவில் பணிச்சுமை காரணமாக செயற்கை நுண்ணறிவு விஞ்ஞானிகள் ஐந்து பேர் மரணம். தொழில் போட்டியே காரணம் என விஞ்ஞானிகள் கருத்து. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி த்ரில் வெற்றி. நூற்று பதினோரு ரன்கள் இலக்குடன் விளையாடிய கொல்கத்தாவை தொன்னூற்றி ஐந்து ரன்களில் சுருட்டி அசத்தல். பதினெட்டாவது ஐபிஎல் தொடர் விறுவிறுப்பு. டெல்லியில் இன்று நடைபெறும் லீக் போட்டியில் ராஜஸ்தான் டெல்லி அணிகள் மோதல். மும்பை வான்கடே அரங்கத்தின் பார்வையாளர் மாடத்திற்கு ரோஹித் சர்மா பெயர் சூட்டப்படுகிறது. அஜித் வடேகர், சரத்பவார் பெயர்களையும் மாடங்களுக்கு சூட்ட முடிவு.